சூப்பரான தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஓரப்ப வடை, அதாவது அடை. தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓரப்ப வடை, தஞ்சாவூரோட ஓரப்ப வடை. பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பச்சரிசி ஒரு கப், இட்லி அரிசி ஒரு கப், துவரம்பருப்பு ஒரு கப், கடலப்பருப்பு ஒரு கப், ஒரு கப் கருப்பு உளுந்து. அவ்வளோதாங்க. இதை நம்ம எல்லாமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஓவர் நைட்டு ஊற விட்டுருங்க. நாளைக்கு அரைச்சி பார்க்கலாம். கண்டிப்பாக இதில் கருப்பு உளுந்து தாங்க சேர்க்கணும். நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி தாங்க, தஞ்சாவூர் ஓரப்ப வடை. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் உளுத்தம் பருப்பு, கருப்பு உளுந்து தான் எடுக்கணும், ஒரு கப் கடலப்பருப்பு, ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் பச்சரிசி, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சொரக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு வத்த மிளகாவும் ஒரு ஸ்பூன் சோம்பு. வத்த மிளகா கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது காரம், அதனால் ஒரு ஆறு மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம், தேங்காய் மத்தை நல்லா கடிக்கும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் மஞ்சள் பொடி, பெருங்காயம், கொத்தமல்லி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். அரைக்கும்போது இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஊறணுங்க. நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் போதும். இதுலேயே நம்ம வந்து உப்பு போட்டு அரைச்சாச்சு, அதனால் உப்பு அவசியம் இல்லை. நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. அவ்வளோ ரிச்சான ப்ரோட்டீன் இருக்கிறதுங்க, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா மிளகா, சோம்பு, அதையும் சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், ஏன்னா பருப்பு சேர்த்துக்கிறதால பெருங்காயம் மஸ்ட்டு. ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்க்குறேன். வேணான்னா நீங்கள் அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போது மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். இப்போது இந்த காய்கறி, தேங்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் பணியாரம் ஊற்றினா சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா சொரக்காய் எடுத்திருக்கேன், சொரக்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம்.
உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு அடிகனமான பாத்திரமும் பேனில் எடுத்து நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். சூடாக இதுக்கு வந்து கார சட்னி, இந்த சுட சுட இந்த ஓரப்ப படைக்கு உங்களுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு பதம் முக்கியம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போது நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நான் இப்போ வீடியோக்காகன்றதால உடனே நான் ஊற்ற ஆரம்பிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் தான் எடுத்திருக்கேன், நான்ஸ்டிக் பேனில். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது நம்ம இதை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. ஊற்றிட்டு மூடிடலாம். மூடி போட்டு அப்படியே வேகட்டும், பார்க்கலாம். நல்லா வேகட்டும். இந்த எண்ணெயிலே நாலஞ்சு இது போட்டு எடுக்கலாம். அடை நல்லா ஸ்மெல் கம கமன்னு அடிக்குது. இப்போ இதை வேகட்டும், நம்ம பார்ப்போம். மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. வெடிக்குதுன்னா நம்ம அந்த ஆவி அடிச்சது இல்லைங்களா மூடி, அதனால இந்த பக்கம் நான் துணி வச்சுருக்கேன், தப்பாக நினைக்காதீங்க. அந்த பக்கம் சுற்றி வேற தெரிக்கும், நமக்கு தான் வேலையாகும். இப்போ கடுகு நான் வெ பண்ணுறதா இருந்தால் கூட கடுகு வெடிக்கிறது கூட கடுகு போட்டு கொஞ்சம் மூடிடுவேன். இப்போ இதை நல்லா வெந்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கதால நல்லா வேக விட்டு எடுக்கணும். சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வச்சுருந்து நம்ம எடுக்கலாம். இப்போ இது வேகட்டும், பார்ப்போம். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து வேகாது, உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால தான் நான் சிம்லேயே வச்சுருக்கேன். இருக்கட்டும். ரெண்டு புறமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வச்சுருந்துட்டு எடுங்க.
அவ்வளோதான், சூப்பராக உங்களுக்கு அடை ரெடி ஆகிடுது. அடுத்தது ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் போடலைன்னா சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. மேலே முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இடுப்பு வலுவாங்க. கண்டிப்பாக கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஹோட்டலில் கூட இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்காது, நம்ம வீட்டில் தான் செய்ய முடியும். இதுக்கு கார சட்னி, அதாவது தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். இது காரம் இல்லாமல் இருக்கும். தேங்காய் சட்னியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான ஓரப்ப வடை, தஞ்சாவூர் ஸ்பெஷல், ஹை ப்ரோட்டீன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சூப்பரான தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஓரப்ப வடை, அதாவது அடை.